அதிகாரம் ஒழுக்கமுடைமை. ஏற்கனவே திருக்குறள் சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். இது அடுத்த வீடியோ ஒழுக்கமுடைமை. வாங்க பார்க்கலாம். எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா டென்த்து புக்கில் இருக்குது. ஒழுக்கமுடைமை நல்ல நடத்தை உடையவராதல் அப்படின்னா ஓல்டு சமச்சீர் புக்கு, நல்ல நடத்தை உடையவராதல். ஃபஸ்ட்டு குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பொருள், ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது என்ன அப்படின்னா ஒழுக்கம் தான். ஆதலால் அந்த ஒழுக்கத்தை வந்து உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள், விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, விழுப்பம்னா சிறப்பு, ஓமப்படும்னா காத்தல் வேண்டும், ஓமப்படும்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு, ஒழுக்கம் அப்படின்னா தொழிற்பெயர், தொழிற்பெயர் படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் அப்படின்னா ஒருத்தவங்களோட ஒருத்தவங்களோட அவங்களோட இதே எப்படின்னா அனைத்து சிறப்புகளையும் தருவது என்னன்னா ஒழுக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலான கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளே சொல்லுவோம்ல, இந்த பையன் ஒழுக்கமாக இருக்கேன், அந்த பொண்ணு ஒழுக்கமாக இருக்கு, அதுதான் சொல்கிறாங்க. ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது அந்த ஒழுக்கம் தான். அதனால தான் அவங்க நல்லவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஒழுக்கத்தை உயிரினும் மேலான கருதி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து செகண்ட் குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துறை அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் விரிந் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துறை. எம்முறையில் ஆர்ந்து ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நல்ல துணை. அந்த ஒழுக்கத்தை எப்பாடு பட்டாவது நம்ம என்னது அதை வந்து விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் அப்படின்னா பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும், பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து அப்படின்னா வினையெச்சங்கள், பரிந்து தெரிந்து அப்படின்னா வினையெச்சங்கள், பிரித்தறிதல், பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி அப்படின்னா தெரிந்து கூட்டல் ஓம்பி. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துறை. எம்முறையில் ஒருத்தவன் ஆழ்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் அதை நல்ல சிறப்பை தரும். அந்த ஒழுக்கத்தை வந்து அவன் எப்பாடு பட்டாவது அதை வந்து நல்லா காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. மூன்றாவது குறள், ஒழுக்கமுடைமை குடி ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கமுடைமை குடிமை இலக்கம் இழந்த பிறப்பாய் விடும். பொருள், ஒழுக்கம் ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிக்குடியினர். ஒழுக்கம் உள்ளவர் தான் என்னது உயர்குடியினர். அந்த ஒழுக்கம் இல்லை அப்படின்னா நீ வந்து இது இழிகுடியினர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் சொற்பொருள்லாம் குடிமை அப்படின்னா என்னது? உயர்குடி. குடிமை அப்படின்னா என்னது? உயர்குடி. இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இழுக்கம் அப்படின்னா என்னது? ஒழுக்கம் இல்லாதவர். இதில் இலக்கண குறிப்பு இழந்த பிறப்பாய் அப்படின்னா பெயரச்சம். இழந்த அப்படின்னா பெயரச்சம், இழந்த பிறப்பு அப்படின்னா பெயரச்சம். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். ஓகே, உல ஒழுக்கம் உள்ளவர் வந்து உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாத வந்து இழிகுடியினர். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். அடுத்த குறள். குறள் நான்காவது குறள். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். பொருள், ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்மளே ஒரு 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 வாரம் படிக்கலை, அடுத்த வாரத்துலேருந்து படிக்கணும், ஒரு வாரம் விட்டோம் அப்படின்னா அடுத்த வாரம் நம்ம கண்டினியூ பண்ணால் அதை திரும்பி நம்ம வந்து ம மக்கர் பண்ண முடியும், நம்மளோட மனப்பாடம் போட முடியும் முடியும். ஆனால் அந்த ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பு என்னென்னா சிறப்பே அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனோட குடிப்பிறப்போட சிறப்பே என்னது அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அப்படின்னா அல்ஈற்று தொழிற்பெயர். கொழல் அப்படின்னா என்னது? அல்ஈற்று. கொழல் அப்படின்னா என்னது? அல்ஈற்று தொழிற்பெயர். நாலாவது குறள். மரபினும் மூத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். அடுத்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். அழுக்காருடை அஞ்சாவது குறள். அழுக்காருடையான் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லான்கண் உயர்வு. அழுக்காருடையான் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லார்கண் உயர்வு. பொருள், பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு வந்து இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா பொறாமை இல்லாதவனுடைய செல்வம் இருப்ப இவங்க இப்படி இருக்காங்க அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு இந்த பொறாமைப்படுறவரோட செல்வம் என்ன அவன்கிட்ட நிலைக்காது. அது போலதான் இந்த ஒழுக்கம் இல்லாதவருடைய என்னது உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம், உடையான் அப்படின்னா வினையாணையின் பெயர். இது என்ன அணி அப்படின்னா உவமை அணி. ஏன் அப்படின்னா இந்த போலன்ற மரபு போலன்றது வந்து மறைந்து வந்திருக்கானா இது வந்து உவமையணி. அழுக்காருடையான் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும்.
அழுக்காறுடையான் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்க சிக்ஸ்த்து குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதா படுபாக்கரைந்து. ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கரைந்து. பொருள்: ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம், மன வலிமை மி மன வலிமை வ வலிமையாக இருக்குது, மனம் வந்து கஷ்டப்படுதோம் அப்படின்னா அது போல தான் அந்த ஒழுக்க நெறியிலேருந்து சிறிது வந்து அவங்க விலக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரைந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து, ஒரு தப்பு செஞ்சுட்டோம் அதை திருத்திக்கிறோம், நம்ம முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அதனால அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் அவங்க விலக மாட்டாங்க. ஓல்கார் அப்படின்னா விலக மாட்டார். உறவோர் அப்படின்னா மனவலிமையுடைய, உறவோர்னா மனவலிமை உடையோர். ஏதம் அப்படின்னா குற்றம். ஏதம் அப்படின்னா என்னது? குற்றம். ஏதம் அப்படின்னா என்னது? குற்றம். ஓகே, இங்க உறவோர் அப்படின்னா வினையணையும் பெயர். ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பா கரைந்து. ஃபர்ஸ்ட் குறள் என்னது? ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரைந்து. அடுத்த குறள் ஏழாவது குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. பொருள்: ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கமுடையவர் வந்து மேன்மை அடைவர், ஆனால் ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடையக்கூடாத பழியை அடைவர். எய்துவர் அப்படின்னா அடைவர், எய்தா பழி அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா என்ன அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை இழு குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். பிறப்பினும் மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். அழுக்காறுடையான் அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஓல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏது ஏதம் படுப்பாக் கரைந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி.
எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பொருள், நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தை விளைவாக தரும். அதிலே மீனிங் புரியுது. என்ன அப்படின்னா நல்லொழுக்கம் அப்படின்னா நல்ல வித்துன்னு சொல்றாங்க, விதைன்னு சொல்றாங்க. அதே தீயொழுக்கம் என்பது துன்பத்தை விளைவாக தரும் அப்படின்னு சொல்றாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். சொற்பொருள்னா இன் இடும்பை அப்படின்னா துன்பம், இடும்பை அப்படின்னா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு. நல்லொழுக்கம்னா தீயொழுக்கம், நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னா பண்புத்தொகை, நல்லொழுக்கம் தீயொழுக்கம்னா பண்புத்தொகை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். அழுக்காறுடையான் அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலார்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரைந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பொருள், நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒல்லாவே அப்படின்னா என்னது? இயலாவே. சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். ஒழுக்கம் உடையவராய் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். நல்லொழுக்கம், ஒழுக்கம், நல்ல ஒழுக்கம் இருக்கவங்ககிட்ட வந்து அவங்க வந்து என்னன்னா தன் வாயால் வந்து தீமை தரும் சொற்களை வந்து பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக் கெடும். அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போ ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலார்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் எய்துவர் சி ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரைந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி.
நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். பத்தாவது குறள். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லா அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லா அறிவிலாதார். உயர்ந்தரோடு பொருந்த உயர்ந்தரோடு பொருள் உயர்ந்தரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாலும் அறிவில்லாதவரா ஆவார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லா அறிவில்லாதார். உயர்ந்தவரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றறிந்தாலும் அறிவில்லாதவர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. உலகம் அப்பனா உயர்ந்தோர், ஒட்ட அப்பனா பொருந்த, ஒழுகல் அப்பனா நடத்தல் வாழ்தல், ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோட பொருந்தி வாழாதவங்க அவங்க எவ்வளோ கற்றாலும் அறிவில்லாதவங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒழுக்கம் எழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழந்த பிறப்பாய் விடும். மரபினும் மூத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். அழுக்காறுடையான் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இல்லார்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஓல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரைந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.